மேலப்பட்டு கிராமம் அறந்தாங்கி பக்கத்துல எங்க வாத்தியார் கே பி ஏ காளிமுத்து அவர்கள் வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பைந்தமிழ் செல்வி உள்ள போய் இப்ப பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேன்னு உட்கார்ந்துருக்கோம். அதுதான் வள்ளி. தமிழருடைய நிறமே கருப்புத்தான் என்பதை மேடையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். கருப்பா இருக்காலாம் கவலைப்படாத. அப்படித்தான் ஒருத்தன்ட்ட போய் சொன்னேன், பேரில் வழி சோப்பு போட்டா சிவப்பாயிரன்னு ஏழு சோப்பு ஒரே நாளில் போட்டு கரைச்சிருக்கேன், வீட்டுக்கு வரலையா. அப்புறம் பருவு வந்து முண்டை மெடிக்கலை போய் பிதுக்கு மருந்து போட்டு தர்றேன். கருப்பு என்பதை யாரும் கவலைப்பட வேண்டாம். உண்மையான அழகே கருப்புத்தான், கருப்புத்தான். ஏன் சொல்ல வர்றேன், எத்தனை உடம்பு சிவப்பா இருந்தாலும் மண்டை நரைத்து விட்டால் டையை அடிச்சா தாண்டா அழகு. அப்ப அந்த கருப்பு தான் அழகு என்பதை சொல்றேன். கருப்பா இருக்க ஆளுகெல்லாம் கொஞ்சம் மனசு குளிருமே. ஆனா இதுல என்ன பண்றது, மாப்பிள்ளை கண்ணங்கரேன்னு இருப்பேன், அடுப்பு கறி மாதிரி. பொண்ணு செவத்த பிள்ளையா வேணும். ஏன் சொல்றேன், நாட்டுல பொண்ணே கிடைக்கல, கிடைக்கிற பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கிட்ட ஒரு பக்கம் பிள்ளைய பார்த்துக்கிட்டு பத்து லட்சம் செலவு வழி எல்கேஜி போறதுக்குள்ள நீ மை சட்டை அவுக்கிறது நல்லது. வாலி மையனை எதுக்கு நீ குறைக்கிற? இன்னர் வாங்கினே நல்லா இருப்பியானே. குபேரர் பெருங்கொண்ட சட்டா இருக்கு. என்ன ஒவ்வொரு பட்டனா திருகிறிய. எங்களை துவரங்குறிச்சி மண் கண்டெடுத்த எம் ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கன்று பிறந்து பாட்டுக்கண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உடம்பை பார்த்தீங்கன்னா எண்ணூத்தி ஐம்பது உருளைக்கிழங்கு மூடையை ஒரு ஆளே தூக்கி அட்டியல் போடுவான். அவன் தொடையை பார்த்தீங்கன்னா ஏழு ஊரு கடாவட்டுக்கு ஒரு தொடை சரியா போகும். ஆனால் அந்த சாமி கண் திறக்கலை, மண்டையில் மசுரில்லை. மண்டையில் மசுரில்லாட்டாலும் தொண்டையில் வளமாக பாடக்கூடிய வையாபுரி மண் கண்டெடுத்த செந்தில் குமரன் அவர்கள் நாரதராக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசையமுது, எல்லாரும் ஆறுமுனிய வாசிக்கலாம், பாடலாம். தமிழ்நாட்டில் உள்ள நாடக நடிகர் சங்கத்திலே மிக சிறந்த ஆறுமுனிய சக்கரவர்த்தி ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு நடிகனை சிரிக்க வைத்த ஒரு ஆறுமுனிய சக்கரவர்த்தி யாருன்னா என் தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ஆளு பார்க்கத்தேன் இந்த தண்டியா இருப்பேன். சின்ன பையன் அடிச்சதுக்கு வந்து ஏன்ட்டு அழுகிறேன், அவன் அடிச்சு விட்டேன் கேட்டு கொடு. அப்படி ஒரு ஈரத்தரிச்ச கூதி மையன். அன்பு தம்பி, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த தம்பி, அம்மாவாட்ட பாடி ஏதாவது கைதட்டு வாங்க பாரு. பாடும்போது இவன் முகத்துல மொழி அப்படியே வெறுகு மாதிரியே இருக்கு. இங்க பாரு, வெத்தலையை போட்டு கவட்டில் துப்பு. பொண்டாட்டி கறி கடைக்கு போனேன்னு உலக்கை எடுத்து வெதரில் அடிக்கட்டும். இந்த இடியப்பம்ட்டு அவனை முத போக சொல்றான்.
என் அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறு மணியம் பின்பாடல்.
ஓ.